வணக்கம். நடிகர் பாக்யராஜுக்காக நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல், முதலமைச்சரின் செயலால் அப்படியே நெகிழ்ந்து போன நடிகர் பாக்யராஜ் அவர்கள்.
முதலமைச்சர் அப்படி
அப்படி நேற்று நடிகர் பாக்யராஜ் அவர்களுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் மிக விரைவில், அதாவது இன்னும் மூன்று மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது.
இதனால்
இதனால் அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் திமுக சார்பில் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என இரண்டிலும் கவனம் செலுத்தி சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றுச்சுழன்று பணியாற்றி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதாவது
அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் ரோடு ஷோ மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்து வருகிறார்.
அந்த அந்த வகை
வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
அதாவது
அது திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேற்று முன்தினம் இரவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல் சென்றார்.
இந்த
இந்நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அது நேற்று சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடிகர் பாக்யராஜின் திரையுலகில் ஐம்பது ஆண்டு காலம் நிறைவு விழா நடைபெற்றது.
இந்த விழாவில்
விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று நடிகர் பாக்யராஜ் அவர்கள் மிகவும் விரும்பினார்.
அந்த வகையில்
வகையில் கடந்த வாரம் நடிகர் பாக்யராஜ் மற்றும் அவரது மனைவி நடிகை பூர்ணிமா ஆகியோர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து இதற்கான அழைப்புதலை வழங்கினர்.
இதற்கிடையே
இதற்கிடையேதான் குறிப்பிட்ட அதே நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த திண்டுக்கல் சுற்றுப்பயணமும் முடிவு செய்யப்பட்டிருந்தது.
இதனால்
இதனால் நடிகர் பாக்யராஜ் அவர்களது திரையுலகில் ஐம்பது ஆண்டு கால நிறைவிழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்றும், பதிலாக துணை முதலமைச்சர் உதயநிதியோ அல்லது வேறு ஏதேனும் அமைச்சர்களோ கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
அவருக்கு ஆனால்
ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்றைய தினம் திண்டுக்கல் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுக்காமல் அவசர அவசரமாக மீண்டும் சென்னைக்கு திரும்பினார்.
சற்றும் அதோடு
அதோடு சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேராக சென்னை கலைவாணர் அரங்கத்திற்கே வண்டியை விட்டு பாக்யராஜின் திரையுலகில் ஐம்பது ஆண்டு கால நிறைவு விழாவில் பங்கேற்றார்.
நடிகர் முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் அப்படியே நெகிழ்ந்து போனார்.
மேலும்
அந்த விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுத்தாளர், திரைக்கதை வசனகர்த்தா, கதாசிரியர், இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி என பன்முகத்தன்மை கொண்டவராக விளங்கியவர் பாக்யராஜ் அவர்கள் என்றும், எப்போதும் அவருடைய படங்களை தவறவிட்டது கிடையாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார்.
நான் இந்த நிகழ்ச்சி
நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, நடிகரும் எம்பியுமான கமல்ஹாசன், நடிகர் பார்த்திபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நேற்று தினம்.
தினம் நடிகர் பாக்யராஜ் அவர்களை கௌரவிக்கும் விதமாக தனது ஓய்வை பற்றி கூட கவலைப்படாமல் திண்டுக்கல்லிலிருந்து அவசர அவசரமாக சென்னை திரும்பி நேராக நடிகர் பாக்யராஜ் அவர்களது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.